Yoga Umapathy. யோகா மட்டும் இல்லாமல் நிறைய ஆரோக்கிய விஷயங்கள் சொல்லுவேன். அதெல்லாம் கடைப்பிடிச்சிங்கன்னா ஆரோக்கிய வாழ்வுக்கு வந்துடலாம். இப்போ நல்லா உடல் பருமன் இருக்கார், ஒரு நூற்றி முப்பது கிலோ இருக்கிறாரு. அவர் இதை செய்யணுன்னா எப்படி செய்யணும்? உத்தித பத்மாசனம். உத்திதன்னா எழும்புதல். இதிலே எம்ப போகிறோம் பாரு. உத்தித பத்மாசனத்தில் நான் ஊஞ்சல் ஆடினேன், எனக்கு வந்து முதுகு பிடிச்சிக்கிச்சு. அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம யோகாவில் யோகா உமாபதி யோகா மட்டும் இல்லாமல் நிறைய ஆரோக்கிய விஷயங்கள் சொல்லுவேன். அதெல்லாம் கடைப்பிடிச்சிங்கன்னா ஆரோக்கிய வாழ்வுக்கு வந்துடலாம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சரி, இப்போது நான் நான் செய்கிற ஆசனம் கூட செஞ்சு க பார்க்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு ஆர்வம் வர்றதுக்கு தான் நான் வந்து செஞ்சு காட்டுறேன், யோகாவில் ஆர்வம் வர்றதுக்கு யோகாசனத்தில் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் ஏரியாவில் நீங்கள் இப்போ கூடுவாஞ்சேரியில் இருக்கீங்கன்னா கூடுவாஞ்சேரியில் யோகா சென்டரில் போய் சேர்ந்துக்கங்க. தாம்பரத்தில் இருக்கீங்க, தாம்பரத்தில் யோகா சென்டரில் சேர்ந்துக்கங்க. கூடுவாஞ்சேரி தாம்பரத்தில் இருக்கிறவர், சென்னை கூடுவாஞ்சேரி தாம்பரத்தில் இருக்கிறவர் வில்லிவாக்கத்துக்கு வர முடியுமா? என் சென்டருக்கு முடியாது. அவங்க அந்தந்த ஏரியாவில் போய் சேர்ந்துக்கங்க. வித்து சூப்பர்வைசன், யோகா டீச்சரோட சூப்பர்வைசனில் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து எந்த பக்க விளைவும் வராது அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இருந்தாலும் ஒரு ஐயா ஃபோன் பண்ணி, என்ன ஐயா நீங்கள் நல்லா தான் சொல்லித்தரீங்க, நீங்கள் சொல்லித்தரதை பார்த்துட்டு நாங்கள் செஞ்சால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் வந்து நீங்கள் செய்யாதீங்கன்னு சொல்கிறீங்க, இன்னும் கூட எச்சரிக்கை உணர்வோடு எங்களுக்கு செஞ்சு காட்டுங்க, நீங்கள் செய்கிறத பார்த்து நாங்கள் செய்கிறதுக்கு ஆர்வமாக இருக்குது, எனக்கு யோகா சென்டர் போகிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னு சொன்னார். சரி, இந்த மாதிரி எத்தனை பேர் நாட்டில் இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு சரின்ட்டு இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், ஒவ்வொரு ஆசனம் செய்யும்போதும் உங்களுக்கு நிறைய எச்சரிக்கை உணர்வு கொடுப்பேன். அந்த எச்சரிக்கை உணர்வை நீங்கள் மதித்து ஃபாலோ பண்ணியா செய்யுங்க. ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு எந்த பக்க விளைவும் வராதுன்னு அன்புடன் வேண்டுகோள் விடுத்து கொள்கிறேன். இப்போது அப்போ நான் போகலாமா? சரி, இப்போது டூ லோட்டஸ் ஃப்ரண்ட் பெண்ட் ஆசனம், இரு தாமரை முன்பக்க வளைவு ஆசனம் இது பேர். சரியா? சரி, அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
ரெண்டு சம்மணத்தில் உட்காந்துக்குங்க. இது பத்மாசனத்தில் போட்டு செய்யணும். நீங்கள் பத்மாசனம் போடுறேன்ட்டு போட்டு அப்புறம் முட்டி வலியில் அவஸ்தைப்படக்கூடாது, சரியா? சரி, அதனால் ஏற்கனவே யோகா ப்ராக்டிஸில் இருக்கிறவங்க பத்மாசனத்தில் போட்டு செஞ்சு செய்யுங்க. ஆனால் இது வரைக்கும் யோகாவே செய்யலைன்றவர் பத்மாசனம் வேணாம், இந்த மாதிரி சுகாசனம், இது பேர் சுகாசனம்னு சொல்லுவாங்க, சம்மணம்னு சொல்லுவாங்க. இதில் உட்காந்து செய்யுங்க. ஒரு கை பின்னாடி வச்சுக்கோங்க, சரியா? ஆ அதான் எச்சரிக்கை உணர்வோடு சொல்லி கொடுங்க. இன்னும் கூட நாங்கள் உங்களை பார்த்து செய்யறதுக்கு ஆர்வமாக இருக்குன்னு ஒருத்தர் ஃபோனில் வேண்டுகோள் விடுத்ததால் அதை மதித்து இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். இப்போது ஒரு கை வச்சிட்டிங்களா, தலை தூக்கிக்குங்க. எதுலேயுமே தலை இறக்காதீங்க. தலையை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இறக்கி இறக்கி தான் கழுத்து வலி. அப்படியே பாருங்க, ஊதிக்கிட்டே கை தள்ளுங்க, தலை தூக்கிக்குங்க. இப்படிலாம் குனிய வேண்டியதில்லை. ஆனால் ஊனா குனிஞ்சிப்பாங்க யோகா செய்யும்போது கூட. மற்ற நேரம் தான் குனிஞ்சு குனிஞ்சு கழுத்து வலி வர வச்சுக்கிறோம். யோகா செய்யும்போது கூட எதுக்கு குனிக்கணும்? இதெல்லாம் தான் எச்சரிக்கை உணர்வு. குனியாதீங்க, தலை தூக்கிக்குங்க. தலை தூக்கிட்டு அப்படியே கை எவ்வளோ தள்ள முடியுதோ தள்ளுங்க. கை தள்ளுறேன்னு சொல்லிட்டு இந்த காலை தூக்கிடாதீங்க, உங்களுக்கு பலன் கிடையாது. இந்த ரைட் சைடு வலது கால், ரைட் சைடு லெக்கு, வலது கால் கீழே தான் இருக்கணும், தூக்காதீங்க. தூக்குனா உங்களுக்கு பலன் குறைஞ்சிடும். இப்போது இது வந்துடுச்சா? இப்போது எதுக்கு ஊத சொல்கிறேன்னா, நுரையீரலில் இருக்க காற்றெல்லாம் நீங்கள் வெளியேற்றினாதான் நல்லா கை தள்ள முடியும், சரியா? சரி, இப்போ நான் இவ்வளோ தூரம் தள்ளியிருக்கேன். இப்போது உடல் பருமனாக இருக்கிறவர் எப்படி செய்யணும்னு அதையும் செஞ்சு காட்டுறேன். இது பாருங்க, அப்படி இருந்தே நேராக வராதிங்க. இப்படி முகத்தை உடலை ஸ்ட்ரைட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுங்க, நல்லா மூச்சு வெளியிடுங்க. எதுக்குன்னா நல்லா மூச்சு இழுத்தீங்கன்னா ஆக்சிஜன் நிறைய உள்ளே போச்சுன்னா உடனே டயர்டு போயிடும். சரி, இப்போ நல்லா உடல் பருமன் இருக்கார், ஒரு நூற்றி முப்பது கிலோ இருக்கிறாரு. அவர் இதை செய்யணுன்னா எப்படி செய்யணும்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. அவருக்கு இவ்வளோ தூரம் வந்த உடனே அவருக்கு குனியாத உட மனசு வந்து இன்னும் தள்ளணும் சார் மாதிரியே அப்படின்னு வீடியோவில் சார் எப்படி சொன்னாரோ அந்த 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 அளவுக்கு அவர் செஞ்ச மாதிரி செய்யணும்னு மனசில் ஆர்வம் இருக்கும். ஆனால் உடல் என்ன சொல்லும், ஏய் இதுக்கு மேலே தள்ளாத, நான் தாங்க மாட்டேன் அப்படின்னு உடல் சொல்லும். அந்த அது பேர் உடல் மொழி, பாடி லாங்குவேஜ். அதாவது என்ன பண்ணுன்னா இருக்கும், அதுக்கு மேலே உங்களுக்கு கை தள்ள முடியாது. அப்போது நீங்கள் இதே இடத்துல நிறுத்திடணும், அதுக்கு மேலே தள்ளக்கூடாது. உடல் மொழிக்கு மதிப்பு கொடுக்கணும், சரிங்களா? இப்போது நேராக வந்தீங்களா? நேராக வந்துட்டு நல்லா மூச்சு இழுத்து நல்லா மூச்சு வெளியிடுங்க, சரியா? ரைட். இப்போது இரண்டு பக்கம் செய்தால்தான் ஒரு முறை, அதாவது ஒரு சைக்கிள் கணக்கு. இப்போது அதே மாதிரி இந்த கை பின்னாடி வச்சுட்டு அதே மாதிரி தான் இந்த பக்கம். இந்த காலை தூக்கக்கூடாது. நல்லா கை தள்ளணும்னு கால் தூக்குனீங்கன்னா பலன் கிடையாது. அதாவது you can't get proper benefit. அதனால் இதை தூக்கக்கூடாது. தலை தலை தூக்கிட்டு எவ்வளோ தூரம் தள்ள முடியுமோ நல்லா ஊதிக்கினே. நான் பேசுனது இன்ஸ்ட்ரக்ஷன் பேசுனதுனால ஊதலை, இல்லை அமைதியாக செஞ்சேன்னா ஊதிக்கிட்டே தான் செய்வேன். நான் இப்போ அமைதியாக இதை செஞ்சு காட்டுறேன். அங்கே ரொம்ப நேரம் இருக்காதிங்க, ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் கூட போதும். ஏன்னா மூச்சு வாங்கிக்கின்னு சில பேர் உடல் பருமனாக இருக்கிறவர் மூச்சு வாங்கிக்கின்னு பத்து செகண்ட்லாம் நின்று நின்றீங்கன்னா ஹார்ட் ஸ்ட்ரெயின் ஆகும். ரெண்டு செகண்ட், அதாவது யூடியூப்பில் எப்படி சொல்லி தரணுமோ உங்களுக்கு எச்சரிக்கை உணர்வோடு அப்படி சொல்லித்தரேன். இப்போ ரெண்டு செகண்டு மட்டும் இருந்துட்டு நேராக வந்துட்டு நல்லா மூச்சு இழுங்க, ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். சரி, இப்போது எச்சரிக்கை உணர்வோட ஏன் யோகா செய்யணும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நான் யோகா சொல்லி கொடுத்தேன். அதில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சண்டை போட்டுக்கினே வருவாங்க. யோகா செஞ்சு முடிச்சது சண்டை போட்டுக்கினே போவாங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில். நான் அவருக்கு வந்து அவருக்கு வந்து பிபி உள்ளவர். சார் இதுக்கு மேலே கை தள்ளாதீங்க, இவ்வளோ நேரம் நிற்காதீங்க, ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கினே இருப்பேன் அவருக்கு. அதே மாதிரி அவரும் கடைப்பிடிப்பார். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறத கட் பண்ணிட்டேன். வேறு ஒரு யோகா மாஸ்டர் வந்திருக்கார். வந்திருந்தா ஒரு ஒரு மாதம் ஏதோ யோகா கிளாஸ் நடந்திருக்குது. அப்புறம் இவர் யோகா முடிச்சுட்டு மேலே போயிருக்காரு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கெல்லாம் இவருக்கு ஹார்ட் அட்டாக் ஆயிருக்கு. ஸ்பாட்லேயே ஆள் காலி. பாவம், ஒரே பையன், கல்யாணம் கூட பண்ணாமல் இறந்துட்டார். இப்போ புரியுதுங்களா? யோகா வந்து வித்து சூப்பர்விஷன்லன்னா நீங்கள் இதுக்கு மேலே கை தள்ளாதீங்க, இதுக்கு மேலே கை தள்ளாதீங்க. அவங்க உடல் மொழி என்ன சொல்லுதுன்னு யோகா டீச்சரை கண்காணிச்சிடுவார். பக்கத்தில் இருக்கிற ஆசைப்பட்டு செய்யாதீங்க, அவர் அளவுக்கு நம்ம வந்து பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுன்னு, உங்கள் உங்கள் பாடிக்கு இவ்வளோ தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கினே இருப்பேன் அவருக்கு. அதனால் நான் எச்சரிக்கை, நீங்கள் ஆசைப்படுறீங்க, எச்சரிக்கை உணர்வோடு சொல்லித்தாங்க சார், நாங்கள் பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை வராது அப்படின்றீங்க. அதனால் நான் வந்து நீங்கள் ஆசைப்படுறதுக்காக எச்சரிக்கை உணர்வோடு சொல்லித்தரேன். ஏன்னா வளவலன்னு சார் கதை பேசின்னு இருக்காருன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா மற்ற யோகா சேனல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணணுமோ அதை மட்டும் சொல்லுவாங்க. அப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு வந்து வித்தியாசமாக இருக்கலாம் இல்லையா? அதனால் அந்த எச்சரிக்கை உணர்வோடு ஒவ்வொரு ஆசனம் சொல்லி தந்தாலும் நீ திருப்தியாக சொல்லித்தரேன். நீங்கள் அந்த எச்சரிக்கை உணர்வோடு செய்யுங்க சரியா? இதுக்கு முன்பக்கம் குனிஞ்சோமா, அப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் செய்யணுமா இல்லையா? அதனால் ஆல்டர்னேட்டிவ் பல வகை இருக்குது. எது எதுக்கு எது எது. இப்போ நம்ம சமணத்தில் செஞ்சதுக்கு இதே சமணத்தில் இது செஞ்சால் போதும். இதே சமணத்தில் இப்படி இடுப்பை தூக்குனா போதும். இது நார்மல் பிரீத்திங்கில் செய்யலாம். அப்புறம் இறக்கிடுங்க. இப்போது மூணு cycle two lotus front bend ஆசனம், மூணு சைக்கிள் இருபக்க தாமரை முன்பக்க வளைவு ஆசனம் அப்படின்னு செஞ்சிருந்தீங்கன்னா, ஆறு பக்கம் செஞ்சிருந்தீங்கன்னா அப்போது மூணு முறை கணக்கு வருது. அப்போது மூணு முறை பேக் ஸ்ட்ரெச் பண்ணணும். புரியுறதா? இதுலேயே உத்தித பத்மாசனம். உத்திதன்னா எழும்புதல்னு அர்த்தம். அது செய்யலாமா? சரி. கொசு கூட வேடிக்கை பார்க்குது பாருங்கள் நான் யோகா செய்கிறத. ஓகேவா? இங்கே எதிர்க்க உட்காந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்குது. இப்போ தான் நான் அதை விரட்டினேன். சரி, அப்போ கொசுவே ஆர்வமாக வேடிக்கை பார்க்குதுன்னு போது நீங்கள் இன்னும் ஆர்வமாக தான் வேடிக்கை பார்ப்பீங்க, கைத்தட்டி ரசித்து பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். ரைட், கமெண்ட்ஸில் போடுங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் இப்போ என்னோடய பெர்ஃபார்மன்ஸை பாராட்டினீங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகம் வரும். குறைகள் இருந்தால் அதையும் போடுங்க, அப்போ நான் என்னை திருத்திக் கொள்வேன். ஓகேவா? எல்லார்கிட்ட குறைகள் இருக்கும், நிறைகள் இருக்கும். நீங்கள் குறைகளை கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா அதை நான் திருத்திப்பேன். இப்போ பாருங்கள், பத்மாசனம் போட்டேன்னா உத்தித பத்மாசனம். உத்திதன்னா எழும்புதல். இதிலே எம்ப போகிறோம் பாருங்கள்.
அதுக்குன்னு ஊஞ்செல்லாம் அடிக்கின்னு இருக்கக்கூடாது. இப்படி இப்படி சும்மா எம்பிட்டு இறங்கிட்டிங்கன்னா போதும், எம்பிட்டு இறங்கிட்டிங்கன்னா போதும், எம்பிட்டு இறங்கிட்டிங்கன்னா போதும். ஊஞ்சல் ஆடினா இந்த முதுகு தண்டுவடத்தில் டிஸ்க்கு வந்து டிஸ்டர்ப் ஆகும். அப்படியே எந்திரிக்கணும், அப்படியே உட்காரணும். ஒன்ஸ் மோர் பேசாமல் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான். நீங்கள் அதை கொஞ்ச நேரம் நிற்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடம்பு உங்களை அறியாமல் முன்ன பின்ன ஆடும். அப்புறம் உத்தித பத்மாசனத்தில் நான் ஊஞ்சல் ஆடினேன், எனக்கு வந்து முதுகு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு மனைவியை தைலம் போட்டெல்லாம் தேய்க்க சொன்னீங்கன்னா அவங்க அவங்களும் உடம்பு வலியில் இருக்கிறவங்களா இருந்தால் உன்னை யார் இந்த மாதிரி செய்ய சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து உங்களுக்கு வந்து எதிர்மறையான பதில் தான் வரும். ஓகேவா? அதனால் அந்த தவறு செய்யாதீங்க. அப்புறம் இப்போது பிரிச்சிடுங்க. ஒரு ஒரு காலாக பிரிங்க. பிரிச்சுட்டு கால் அப்படி நீட்டி ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்படி ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. சரியா? இப்போ ஆல்டர்னேட்டிவ் ஒன்று இதிலே செஞ்சால் போதும். நம்ம குனியில் முன்பக்க குனியில் இருந்தாலும் அது கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகிருக்கும்ல, அது சரியாக போயிடும். சரிங்களா? சரி, அதுக்கு பலன் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி செஞ்சதில் இந்த பேங்க்ரியாஸ் நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகும். நல்லா ஸ்டிமுலேஷன் ஆகி இன்சுலின் நல்லா ப்ராப்பராக சுரக்க ஆரம்பிக்கும். சரி, இப்போது டோலாங்க ஆசனம் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது, அது பார்ப்போம். அதுவும் இதில் தான் வரும். பாருங்க, இது போட்டுட்டு ஒரு வாழும் கலை ஒன்று சொல்ல போகிறேன் இந்த ஜிப்பா பற்றி கமெண்ட்ஸ் கொடுத்து. இப்போ அடுத்தது, ஏன்னா ஞாபகம் வரும்போது ஏதாவது சொல்லலைன்னா அதை அப்புறம் அப்படியே மறந்துடும். பாருங்க, போட்டாச்சா? சரி, இப்போது இப்படி தூக்கணும். இப்படி தூக்கும்போது இதில் ஒரு முக்கியமாக எச்சரிக்கை உணர்வு இருக்குது. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. இப்போது எடுத்துடலாம். இப்போ நான் எப்படி இருந்தேன் பார்த்தீங்களா? சென்னையில் விஜிபி கிங்டம்னு ஒன்று இருக்குது. அதில் வெளியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சிலை மாதிரி நிற்பார். அவரை நீங்கள் என்ன சிரிப்பு காட்டினாலும் அசையவே மாட்டார். அதுதான் அவருக்கு தொழிலை, அதுக்கு தான் அவரை நிறுத்தி அந்த மாதிரி நின்றுந்தேன்னா சிலை மாதிரி நின்றுந்தேன்னா, ஆனால் ஏதாவது ஜர்க்காச்சா பின்னாடி ஆனால் நீங்கள் ஆரம்ப காலத்தில் செஞ்சிங்கன்னா அப்படியே பின்னாடி சாஞ்சி விழுந்து மண்டையில் அடிபடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திக்காக இந்த சோஃபாவில் இருக்கிறத கழட்டி வச்சுக்கோங்க. இல்லை பின்னாடி ரெண்டு பில்லோ திக்காக ரெண்டு பில்லோ வச்சுக்கோங்க, மூணு பில்லோ வச்சுக்கோங்க. நீங்கள் மிஸ் ஆகி விழுந்தால் அந்த பில்லோ மேலே தான் விழணும். இன்னும் பெட்ரு பின்னாடி எல்லாம் எச்சரிக்கை உணர்வு சொல்லித்தரேன். பின்னாடி சௌரே இருக்க வேண்டாம், இப்படி திரும்பி உட்காந்துக்கோங்க மேட்டில். பின்னாடி மூணு பில்லோ வச்சிடுங்க. இங்கே உங்கள் முதுகுக்கு பின்னாடி நீங்கள் விழுந்தால் கூட அந்த பில்லோ மேலே விழுவீங்க, தலை போயிட்டு அடிப்படாது. முதுகு தான் பில்லோவில் விழும், தலை அடிப்படாது. சரியா? அந்த மாதிரி எச்சரிக்கை உணர்வோடு செய்யுங்க. Safety is the way, happy is the day. புரியுதுங்களா? பணம் பாக்கெட் நிறைய இருக்கிறதுனால சந்தோஷம் கிடச்சிடும்னு சொல்ல முடியாது. எவ்வளோ பணக்காரங்க பாக்கெட் நிறைய பணம் வச்சுக்கின்னு ஒழுங்காக சாப்பிட முடியாமல் கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறாங்க, உடம்புல ஆயிரம் வியாதி வச்சுக்கிட்டு. அதனால் நம்ம பாதுகாப்பாக உள்ள ஒவ்வொரு நாளும் சந்தோஷமான நாள்.
நம்ம நம்ம யோகா சேனலுக்கு என் சிஷ்யரும் நானும் கடுமையான உழைப்பு கொடுத்து தான் நாங்கள் வந்து உங்களுக்கு வீடியோ தயாரிக்கிறோம். ஸோ யோகா உமாபதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்படி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். உங்களோட நண்பர்கள் உறவினர்களுக்கு உங்களை யார் ரொம்ப ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு ஃபார்வர்ட் செய்யுங்க. இது வந்து நீங்கள் எங்களோட உழைப்புக்கு கொடுக்குற மரியாதையாகவும் இருக்கும், எங்களுடைய உழைப்புக்கு கொடுக்குற உதவியாக இருக்கும்.